Hi guys, welcome back to Mr Voice Over. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த செக்ஷன் இ ட்ராமாவை நம்ம ரீசெண்டாக பார்த்துருந்தோம் இல்லையா? ரீசெண்டானா ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தோம் இல்லையா? அந்த ஒரு ட்ராமாவை போடுறதுக்கு நான் ரொம்ப நாள் இழுத்து அடித்து உங்ககிட்ட திட்டு வாங்கி எப்படியோ போராடி அந்த சீசன் 1 வந்து கம்ப்ளீட் பண்ணோம். ஸோ இப்போ என்னென்னா அந்த ட்ராமாவுடைய செகண்ட் சீசன் விட்டுருந்துருக்காங்க போல். ரிலீஸ் ஆனது தான் ஆச்சு. அதுக்கப்புறம் நமக்கு அவ்வளோ கமெண்ட் போடுங்க போடுங்க போடுங்கன்ற மாதிரி. ஸோ அதனால நானும் இதுக்கப்புறம் நம்ம ஆடியன்ஸை ஏமாற்றக்கூடாதுரா அப்படின்றதுக்காக அந்த ஒரு எபிசோட போடுறதுக்கே ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு சைடில் ஒர்க் இருந்ததுனால போட முடியல. பட் இதுக்கப்புறம் ரெகுலராக போட்டுடுறேன். ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ட்ராமாவும் ஃபுல் சீசன்லாம் ரிலீஸ் ஆகலை. ஒரு 1, 2, 3 எபிசோட் மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க போல். அதனால நம்மளும் அது ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக உடனே பார்த்துடலாம். ஸோ செக்ஷன் இ வந்து எல்லாருக்குமே ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டில் என்ன இருக்குன்னா நம்ம ஹீரோயின் வந்து யூரி கூட என்கேஜ்மெண்ட் பண்ணியிருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ வலுக்கட்டாயமாக பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ மேலேயும் ஒரு ஃபீலிங்ஸ் இருந்திருக்கும். அதையும் ஃபுல்லாக காமிச்சிருந்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்ற மாதிரி தான் இந்த சீசனோடைய ஸ்டார்டிங்லேருந்தே ஆரம்பிக்குது. ஸோ போன சீசனில் எந்த மாதிரிலாம் முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோயினுக்கு திடீர்னு கோவம் வரும் இல்லையா? அதான் ரத்தத்தை பார்த்தா ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி ஆயிருந்திருப்பாங்க. அவளுடைய பாஸ்ட் என்னன்றது அவளுக்கு தெரிஞ்சிருக்காது. அது போக அவளுடைய அப்பா யாரு, எதுக்கு இவளுடைய ஃபேமிலி வந்து இவகிட்ட இருந்து மறைக்கிறாங்க, ஹீரோயினுடைய அண்ணன்காரன் யாரு அப்படின்னு நிறைய சஸ்பென்ஸாக வச்சு முடிச்சிருப்பாங்க இல்லையா? அது எல்லாத்துக்குமே இந்த சீசன் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக செகண்ட் சீசனோடைய பார்ட் 1க்குள்ளே போயிடலாமா? அப்படி போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. ஸோ ஓப்பனிங் சீன்லேயே நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் தான் காமிக்கிறாங்க. நியூ இயர் அன்னைக்கு ரெண்டு பேரும் தனியாக நின்று அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த சீனை காமிச்சிட்டு இப்போ அடுத்தது நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அதை நினச்சி பார்த்துருப்பாங்க, ஐயோ நான் ரொம்ப ஓவராக போயிட்டேனா, என்ன நடந்துச்சு அன்னைக்கு, ஏன் நான் அவ்வளோ ஃபீல் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுடைய யூனிஃபார்ம் மறுபடியும் பார்க்குறாங்க. அப்போ மனசுக்குள்ளேயே இந்த யூனிஃபார்ம் போட்டதுக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துச்சு, எனக்குன்னு ஒரு செக்ஷன் ஈன்ற மாதிரி ஒரு கிளாஸ் ரூம் கிடைச்சாங்க, அங்கே இருக்கிற எல்லாருமே எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவங்க தான் என்னுடைய உலகமும் கூட அப்படின்னு சொல்ல சொல்ல பின்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த சீனெல்லாம் காமிக்கிறாங்க. ஸோ போன வருஷம் என்னெல்லாம் நடந்துச்சோ, அந்த கிளாஸ் ரூமில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க, எவ்வளோ சண்டைகள், எவ்வளோ ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சீனையும் சூப்பராக காமிச்சிட்டு இப்போ அடுத்தது நம்ம ஹீரோயின் மறுபடியும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மறுபடியும் நியூ இயர் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கிளாஸ் ரூமுக்கு போக போகிறேன், அங்கே இருக்கிற எல்லாரையுமே பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே ஆவலாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவளுடைய லிப்ஸை தொட்டு பார்க்குறா. அப்போ தான் மறுபடியும் நம்ம ஹீரோவை பற்றின ஞாபகம் வருது. அதாவது நியூ இயர் அன்னைக்கு நம்ம ஹீரோ வந்து கிஸ் பண்ணியிருப்பான் இல்லையா, அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு ஐயோ நான் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணேன், என்னை நானே கண்ட்ரோல் பண்ணணும், எனக்கு இப்போ என்கேஜ்மெண்ட் ஆகிட்டு யூரி கூட, ஸோ இந்த மாதிரி நான் இருந்திருக்க கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு அவளுடைய பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது கதவை யாரோ தட்டுறாங்க. ஸோ யார் வரான்னு பார்த்தா இவளுடைய ஆண்டி தான் உள்ள வராங்க. என்னம்மா ஸ்கூலுக்கு கிளம்பிட்ட போல, நியூ இயர் ரெசல்யூஷனாக என்ன எடுத்திருக்கிற, அது போக உன்னை கூப்பிடுறதுக்காக யூரி வந்து கீழே வந்திருக்கிறான் அப்படின்னதும், என்னது யூரி வந்திருக்கானா, சரி ஓகே ஆண்டி அப்படின்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவளுடைய என்கேஜ்மெண்ட் ரிங்கையும் பார்த்துட்டு இனிமேல் நான் கெய்ஃபர் அதாவது ஹீரோ கூட அவ்வளோ பேசக்கூடாது, அது யூரிக்கு பண்ணுற துரோகம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறங்கி வராங்க. ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா யூரி காரில் நின்றுட்டு இருப்பான். ஸோ ஹீரோயினை பார்த்ததுமே வேகமாக கீழே இறங்கி வந்து உன்னுடைய பேக்கை கூட நான் தூக்குறேன் அப்படின்னதும் இது என்ன புது பழக்கம் அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது அதுவா நீ என்னுடைய ஃபியான்சி இல்லையா அதனால தான், ஸோ இனிமேல் நான் தான் இதை பண்ணி ஆகணும் அப்படின்னும் போது இங்கே பாரு அதெல்லாம் எதுக்கு, நீ முன்னாடி போனால் நானே என்னுடைய சைக்கிளில் வந்திருப்பேன்ல அப்படின்னதும் யூரியும் என்ன இது நீ என்னுடைய ஃபியான்சி இல்லை அப்புறம் ஏன் அப்படிலாம் கேட்குற அப்படின்னதும் ஹீரோயினுக்கு அந்த ஃபியான்சி வார்த்தையை கேட்டதுமே அவளுடைய மனசுக்குள்ள ஏதோ பெரிய பொறுப்புல இருந்த மாதிரி இருக்குது. அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு ஐரிஸ் வந்துடுறான். இவளை நானே ட்ராப் பண்ணிடுவேன், உன்னுடைய உதவி ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னதும் யூரியும் இங்கே பாரு இதை வந்து நீ முடிவு எடுக்கக்கூடாது, அதை நான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட உடனே ஹீரோயினும் ஐயோ உங்க சண்டை போட்டுருவாங்களோ, எப்படியாவது பிளேட்டை மாற்றணுன்றதுக்காக இந்த மாதிரி யூரி கூட நான் கொஞ்சம் பேசணும், அதனால நாங்கள் வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக காரில் வந்து உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. நம்ம ஹீரோயினும் இறங்கலான்னு போகும்போது ஜே ஜே கொஞ்சம் இருக்கிறியா, அவன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னதும் உடனே ஹீரோயின் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அம்மா நீ எதுக்கு இப்போ அப்செட்டாக இருக்கிற, எனக்கு புரியுது ஏதோ ஒரு சூழ்நிலையால் நீ என்னை கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, அம்மா நீ உன்னுடைய அண்ணன் கிட்ட பேசினியா இன்னுமே கோவமாக தான் இருக்கியா அப்படின்னதும் இல்லை நான் இன்னும் பேசலன்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறாங்க. சரி ஓகே நான் இப்போ ஓப்பனாக சொல்லிடுறேன், இந்த மாதிரி நான் உன்னுடைய ஃபீலிங்ஸ்க்கு ஹானஸ்ட்டாக இருந்தேனா என்னன்றது எனக்கு தெரியாது, ஆனால் இதுக்கப்புறம் நான் உண்மைக்குமே உனக்கு ரொம்பவே ஹானஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னதும் ஹீரோயினும் மனசுக்குள்ளேயே அப்படின்னா நானும் இவனுக்கு உண்மையாக இருக்கணும், ஸோ ஹீரோவை பற்றி சொல்லிட வேண்டியது தான் அவன் பண்ணதை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் அவன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. என்னது கேஃபரை பற்றியா, அதுவும் நியூ இயர் அன்னைக்கு நைட்டு நடந்ததா, சரி அதை விட அதை பற்றி நான் கேட்க விரும்பலை, ஆனால் உன்கிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லணும், நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன், எவ்வளோ நாள் ஆனாலும் சரி உன்னுடைய ஃபீலிங்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுவேன், அதை எப்போதுமே நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், ஸோ எனக்காக நீ பண்ண வேண்டியது எனக்கு சான்ஸ் கொடுக்கணும், எனக்காக உன்னுடைய ஹார்ட்டை வந்து எப்போதுமே ஓப்பனாக வச்சுக்கணும், கடைசியில் நீ கண்டிப்பாக என்ன தான் சூஸ் பண்ணுவேன்ற மாதிரி அவனுடைய டைலாக்கை விட்டுட்டு இருக்க. ஸோ ஹீரோயினும் சரி ஓகே நீ கிளாஸ் ரூமில் சொல்ல போறல அப்படின்னும் போது இங்கே பாரு நமக்கு நடந்த என்கேஜ்மெண்ட் வந்து கிளாஸ் ரூமுக்கு தெரியவே கூடாது, அப்படி தெரிஞ்சா அவங்க அதுக்கப்புறம் என்னென்ன பேசுவாங்கன்றது உனக்கே தெரியும்ல, ஸோ அதனால அதை நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னதும் ஹீரோயினும் நானும் அதை தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய ரிங்கை கலத்தி அவளுடைய செயினில் போட்டு கழுத்தில் தொங்க போட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம யூரி வந்து சும்மா இல்லாமல் ஹீரோயினுடைய மண்டையில தட்டிட்டு எப்போதும் போல இரு, ஏன் இப்போ நீ இப்படி சோகமாக இருந்த மாதிரி இருக்க, பழைய மாதிரி இரு அப்படின்னதும் உடனே ஹீரோயினும் ஒரு பஞ்ச் பண்ணிட்டு நான் பழைய மாதிரி தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஜாலியாக அங்கேருந்து இறங்கி போறாங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூலுக்குள்ள போறாங்க இல்லையா, அப்புறம் அப்படியே அவங்களுடைய கிளாஸ் ரூம்குள்ள போகலான்னு போகும்போது கரெக்டாக நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து ஹீரோயினை பிடிச்சிட்றான். அவ்வளோதான், ஹீரோயினை பிடிச்சி அப்படியே கிஸ் பண்ண போக கேஃபர் என்ன பண்ற தள்ளிப்போ அப்படின்னு தள்ளி விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னதும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பக்கத்தில் போக இங்க பாரு எனக்கும் யூரிக்கும் எங்கேஜ் ஆயிடுச்சு, ஸோ நான் அவனை ஏமாற்றக்கூடாது அப்படின்னதும் ஏமாத்துறியா, நீ எங்க ஏமாத்துற, நம்ம ரெண்டு பேரும் என்ன லவ் பண்றோமா என்ன நீ அவனை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட நல்லதுரா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்ப ட்ரை பண்ணும்போது மறுபடியும் பிடிச்சிட்டு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணல தான், ஆனா நீ எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட முட்டாளா நீ அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது மெல்ல அப்படியே பக்கத்தில் வரா. ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
அப்படியே கிஸ் பண்ணிடுறான். அப்போ ஹீரோயினுக்கு வந்து இந்த யூரி சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். உனக்கு நான் ஹானஸ்ட்டாக இருக்கணுன்ற மாதிரி. அப்போ நானும் ஹானஸ்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவனுடைய லிப்ஸ்லேயே கடிச்சு வச்சுட்டு ஒரு எத்து விட்டுட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. அவனுடைய வாயில கொஞ்சம் ரத்தம்லாம் வந்துடுது. அதுக்கப்புறம் அப்படியே கிளாஸ் ரூம்க்கு வராங்க. உள்ளே பார்த்தா எல்லா பசங்களும் அதே மாதிரி செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்ததுமே ஹீரோயினுடைய மனசுக்கு இன்னுமே சந்தோஷமாகுது. அந்த பெர்சி, டேவிட், அதுக்கப்புறம் நம்ம சமையல் பையன் இருக்கான் இல்லையா, அவனும் அடுத்தது என்ன சமைக்கணுன்ற மாதிரி லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறான். ஸோ அவங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவளுடைய டெஸ்க்குக்கு வந்து உட்காடுறாங்க. அப்போ தான் நம்ம சியான் பையனை தேடுறாங்க. எங்கே போனா அவன், ஏன் அவன் ஸ்கூலுக்கு வரல, ஸ்கூல் முடிஞ்சதுமே நான் கண்டிப்பாக அவனை போய் பார்க்க போகணும் வீட்டுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கரெக்டாக ஹீரோ வரான். அவனுடைய வாயில வந்து ரத்தமாக இருக்கும் இல்லையா. ஸோ இதை பார்த்த பார்த்தா அவங்களும் என்னாச்சுடா எங்கேயாவது மோதிட்டியான்ற மாதிரி கிண்டல் அடிக்கிறாங்க. இதை பார்த்து ஹீரோயின் நக்கலாக சிரிச்சுக்கிட்டே உனக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்லி உட்காரவும் இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம யூரிக்கும் ஹீரோவுக்கும் நடுமத்தில் தான் உட்காந்துருக்காங்க. அப்போ கரெக்டாக சார் வந்துட்டாரு. பசங்களா வந்துட்டீங்களா, பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. அது போக உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான நியூஸ் கொண்டு வந்திருக்கிறேன். என்னன்னா உங்களுக்கு 5வது எக்ஸாம் நடக்க போகுது. அதில் பாஸ் ஆனால் தான் உங்களுக்கு அடுத்தது கிராஜுவேஷனுக்கு நடக்கிற எக்ஸாமும் நடக்கும் அப்படின்னதும் ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. என்னது 5வது எக்ஸாமா, இதில் வேற பாஸ் ஆகணுமா, இதில் பாஸ் ஆனால் தான் கிராஜுவேட் ஆக முடியுமா அப்படின்னு யூரியை பார்த்து கேட்க, அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல. ஸோ இதெல்லாம் கேட்டு ஹீரோக்கு டென்ஷன் ஆகுது. அப்புறம் அப்படியே லஞ்ச் பீரியட் வருது. நம்ம சமையல் பையன் தானே சமைப்பான், அதே மாதிரி சூப்பராக எதையோ சமைச்சு வச்சிருக்கிறான். நம்ம ஹீரோயினும் அதை பார்த்துட்டு என்னடா கொஞ்சோண்டு இருக்குது அப்படின்னதும், மந்த் எண்ட் வந்துருச்சு இல்லையா, ஸோ ஸ்டாக்கும் இல்லை, ஸ்டாக் ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் சாப்பாடு எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு பிளேட்டில் சாப்பாடை போட்டுட்டு அங்கே வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்துலேயே நம்ம ஹீரோ வந்து உட்காரான். ஏன் இங்கே வந்து உட்கார்ற, அவ்வளோ இடம் இருக்குல்ல அப்படின்னதும், என்ன நியூ இயர் அப்போ நைட்டு நடந்ததை யார்கிட்டயாவது சொல்லணுமா என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சைடில் அந்த பெட்டுக்கு காசு வாங்கிட்டே போவான் இல்லையா எப்போதும் ஒருத்தன், அவன் வந்து ஒட்டு கேட்க ட்ரை பண்ணுறான். எங்கே நம்ம ஹீரோயினும் எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னதும் ஹீரோ ஹீரோயினுடைய கையை பிடிச்சிட்டு இங்கே பாரு நீ சாப்பிடும்போது எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல கரெக்டாக யூரி வந்துட்டான். என்ன ஜே ஜே ஏதாவது பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட, ஆனால் நம்ம ஹீரோ ஹீரோயினுடைய காதில் வந்து நீ எனக்கு மட்டும்தான் அதை மறந்துடாத அப்படின்னு சொல்ல, ஐயோ இவனுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நான் பாடுற பாட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டை எடுத்துட்டு அங்கேருந்து எஸ் ஆயிடுறாங்க. எங்கே வராங்கன்னா மாடிக்கு வந்து உட்காந்து சாப்பிடலான்னு வராங்க. ஸோ மாடி பார்க்குறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குடா அப்படின்னு நினச்சிக்கிட்டே சரி ஓகே சியானுக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சியானுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் வந்து ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. அந்த சமயத்தில் பின்னாடி இருந்து ஒரு சத்தம், யாருன்னு பார்த்தா இவளுடைய கிளாஸ்மேட் தான். டேய் நீ இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும், அதுவா நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அதை அவகிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப வருஷமாக நான் லவ் பண்ணுறேன் ஒன் சைடா, அவளும் என்ன லவ் பண்ணுறான்னு தான் நினைக்கிறேன், அடிக்கடி என்ன பாப்பா அப்படின்னதும், என்னடா சொல்கிற, யார் இந்த பொண்ணு அப்படின்னு கேட்கும்போது இவனும் ஃபோனை எடுத்து காமிக்கிறான். அது வந்து ஃப்ரையா. என்னது இந்த பொண்ணா அப்படின்னு ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. ஆ இந்த பொண்ணு தான், எவ்வளோ அழகா இருக்கால்ல அப்படின்னதும், நடத்து நடத்து வா வாழ்க்கை எப்படி முடிய போகுதோ அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது சரி ஓகே இதை பற்றி யார்ட்டையும் சொல்லிடாத சரியா அப்படின்னு ப்ராமிஸ்லாம் வாங்கிக்கிறாங்க.
அப்புறமா நம்ம ஹீரோயின் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி வீட்டுக்குள்ளே போகும்போது யாரோ கெஸ்ட் வந்திருக்கிற மாதிரி இருக்குது. என்ன கெஸ்ட்ரா அப்படின்னு திரும்பி பார்த்தா நம்ம சியான் பையன் உட்காந்துருக்கிறான். அவ்வளோதான், ஹீரோயினுக்கு அவ்வளோக்கும் வந்துடுது. நேராக வந்து டேய் மடையா எங்கடா போனேன், ஏன்டா ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது இதை பார்த்தா ஆண்டியும் சரிம்மா நீங்கள் பேசுங்க நான் வந்துடுறேன்ற மாதிரி கிளம்பிடுறாங்க. உடனே சியான் வந்துட்டு அதுவா எனக்கும் என்னுடைய அண்ணனுக்கும் ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, அதனால தான் என்னால் ஸ்கூலுக்கு வர முடியல அப்படின்னதும் மண்டிலேயே கொட்டி என்ன பிரச்சனை ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னதும் இப்போ தான் சியான் பையன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த மாதிரி என்னுடைய அண்ணன் வந்து என்ன லண்டனுக்கு போய் படிக்க சொல்கிறான், பட் எனக்கு அங்கே போக விருப்பம் இல்லை, எனக்கு இங்கே தான் நம்ம கிளாஸ் கூட சந்தோஷமாக இருக்கணும், அதனால நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால அவன் வந்து வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டான், நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னதும் வெளியில் வந்துட்டியா அப்படின்னா எங்கே தங்க போகிற, என்ன சாப்பிட்ட அப்படின்னதும் சாப்பிட்றதுக்கு இங்கே வந்து நிறைய சாப்பிட்டுட்டேன், இப்போ அடுத்ததும் இங்கே தான் ஸ்டே பண்ணணும். என்னடா சொல்கிற முட்டாள்தனமாக பேசாத, இங்கே எப்படி ஸ்டே பண்ண விடுவாங்க அப்படின்னதும் அதெல்லாம் கவலைப்படாத, நான் உங்கள் அண்ணன்ட்ட கேட்டுட்டேன், ஆஞ்சலோட்ட கேட்டுட்டேன் அப்படின்னதும் கரெக்டாக அண்ணன்காரனும் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட ஹீரோயினும் முழிக்கிறாங்க. உடனே அதெல்லாம் சரி உங்கள் அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னதும் ஆ எங்கள் அம்மாவுக்கும் தெரியும், அவங்களும் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்ல ரைட்ரா இப்போ நீ எங்கே தான் தங்க போற அதையாவது சொல்லு, ஆ உன்னுடைய ரூமில் தான் தங்க போகிறேன் அப்படின்னு அவன் சொன்னதுமே ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. என்னது என்னுடைய ரூம்லையா அப்படின்னு. உடனே இந்த சியான் பையன் ஒரு இதை தூக்கிட்டு யார் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ரூமுக்கு போறான்னு பார்க்கலாம் அப்படின்னு ஓட ஆரம்பிக்க என்னது நம்மளுடைய ரூமா, டே அது என்னுடைய ரூம்டா அப்படின்னு ஹீரோயினும் பின்னாடியே ஓடி போகிறாங்க. அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அடுத்த நாள் காலையில் ஹீரோயின் எந்திரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த சியான் பையன் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டான் போல. அப்படியே ஜாலியாக பாட்டு பாடிட்டே கிளம்பிட்டு இருக்க, ஏன்டா இப்படி பாட்டு பாடுற கேட்குற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு மெசேஜ் பார்க்குறா. பார்த்தா நம்ம யூரி பையனும் மெசேஜ் பண்ணியிருக்கான், ஹீரோவும் மெசேஜ் பண்ணியிருக்கிறான். இவங்களுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே சியான் பையனும் என்னம்மா ரொம்ப லேட் ஆயிடுச்சு போல, சீக்கிரமாக கிளம்பி வா நான் முன்னாடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அடுத்தது ஹீரோயினும் கிளம்பி போகிறாங்க. கிளம்பிட்டு கீழே வந்தா கீழே சியான் பையன் சோகமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். இந்த ஹாரிஸும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே கிளம்பி போகிறான். உடனே இவளுக்கு அப்செட் ஆகிடுது. ஐயோ ஹாரிஸ் பையன் ஏதோ சொல்லிட்டானா என்ன இருக்கும் அப்படின்ட்டு சியான் என்னாச்சு இந்த ஹாரிஸ் ஏதாவது ஒன்று சொல்லிட்டானா அப்படின்னதும் ஆனால் இவன் எதுவுமே பேசலை. சோகமாக அங்கேருந்து கிளம்பி ஸ்கூலுக்கு வந்துட்டான். ஸ்கூலுக்கு வந்ததுமே ஹீரோயின் மறுபடியும் அவன் பின்னாடியே வந்து ஏன் சோகமாக இருக்க, உண்மையை சொல்லு, அவன் ஏதாவது சொன்னானா, அவன் ஏதாவது சொன்னா சொல்லு, அவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் உடனே இவன் என்ன சொல்கிறானா, நீ எங்களை விட்டு போக போறியா, இந்த செக்ஷன் ஈயை விட்டு வேற செக்ஷனுக்கு போக போறியா அப்படின்னு கேட்டதுமே ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சமாளிக்க கரெக்டாக ஹீரோ அந்த இடத்துல இதை கேட்டிருப்பான். கேட்டுட்டு வெளியில வந்து யார் இப்படி சொன்னா, உண்மைக்குமே நீ இந்த செக்ஷனை விட்டு போக போறியா அப்படின்னது ஹீரோயின் இல்லைன்னு சொல்லிட உடனே ஹீரோயினுடைய கிளாஸ் பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. என்னது நீ இந்த செக்ஷனை விட்டு போக போறியா அப்படின்னு கொஞ்சம் பரபரப்பாகுது. இதை யாரு கிளப்பி விட்டா அப்படின்னதும் ஹாரிசன் சொன்னதுமே ஹீரோ வந்து கோவத்தில் ஹாரிஸை பார்க்க போக உடனே சியான் பையன் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் காலை பிடிச்சிட்டு நீ எங்களை விட்டு போயிடாத, நீ போனால் எங்களால் இருக்க முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா ஹீரோயினை வந்து இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இல்லையா. ஸோ ஹீரோயினும் அட பாவி உண்மையை சொல்லிடுறேன்டா, இந்த மாதிரி ஹாரிஸ் என்கிட்ட வந்து என்னுடைய அப்பாவுடைய ஃபோன் நம்பர் வேணும்னா என்ன செக்ஷன் ஏக்கு வர சொன்னா, ஆனால் நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களை தாண்டா சூஸ் பண்ணேன், இப்படி பண்ணுறீங்களே, ஃபர்ஸ்ட் ஹீரோ தடுங்கடா அப்படின்னு சொல்ல அதுக்குள்ளே ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஹாரிஸ் பையன் கூட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறான். ஸோ அவனுடைய கிளாஸ் பசங்களும் ஹீரோ அடிக்க பின்னாடி இருந்து நம்ம யூரி வந்து ஒரு கிக் விட்றான். இப்போ ஒன்று கூடிட்டாங்க. உடனே எல்லாருமே இங்கேயே முடிவை சொல்லு, எல்லாரும் முன்னாடியும் சொல்லு, அப்பதான் அவங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னதும் ஹீரோயினும் ஆமா நான் செக்ஷன் ஈயை விட்டு எங்கேயுமே வரமாட்டேன், நான் அங்கே தான் இவங்க கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட ஹாரிஸும் அப்படின்னா இனிமேல் உன்னுடைய அப்பாவை பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட ஹீரோ டென்ஷன் ஆகி என்னடா மிரட்டுறியா, அவ கூட யார் இருக்கா, நாங்க இருக்கோம், நான் இருக்கேன், அவளுக்கு அவளுடைய அப்பாவை பார்க்கறதுக்கு நான் உதவி பண்ணுவேன், உன்னுடைய உதவி ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கட் பண்ண அடுத்த சீனில் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கையில் வந்து இந்த ஒத்தடம் கொடுக்கறது வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தா மாடியில் நம்ம ஹீரோ தனியாக உட்காந்து இருந்திருப்பான். அவனுடைய வாயில் அடிபட்டிருக்கும் இல்லையா, ஸோ இதை நீட்டி வாயில் கொஞ்சம் இதை வை சரியாயிடும் அப்படின்னதும் என் கை வந்து அடிபட்டிருக்கு என்னால் பண்ண முடியாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோயினை பண்ணிவிட சொல்கிறான். ஹீரோயினும் வேறு வழி இல்லாமல் பண்ணி விட்டுறாங்க. உடனே ஹீரோ இருந்துக்கிட்டு என்னை மன்னிச்சிரு சரியா அப்படின்னதும் ஹீரோயினுக்கு சாக்காகுது. என்னடா நீ மன்னிப்புலாம் கேட்குற அப்படின்னா நீ நிறைய பேர்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமே அப்படின்னு ஒவ்வொருத்தரா லிஸ்ட்டு சொல்ல, நான் யாருக்கிட்டையும் கேட்க மாட்டேன், ஆனால் உன்கிட்ட கேட்பேன், ஏன்னா அவங்க மேலலாம் எனக்கு ஃபீலிங்ஸ் கிடையாது, உன் மேலே இருக்குது அப்படின்னதும் ஹீரோயின் ஷாக் ஆகிட்டாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது ஹீரோயினுடைய கையை பிடிச்சிட்டு ப்ளீஸ் என் கூடவே இருப்பில்ல அப்படின்னதும் இவளுக்கு அந்த நியூ இயர்ல நடந்தது ஞாபகம் வருது. ஸோ நியூ இயர்ல இந்த மாதிரி சொல்லியிருந்திருப்பான் போல. அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு யூரி வந்து நான் கண்டிப்பாக உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் ஜே, கடைசி வர போராடுவேன் அப்படின்னு சொல்கிறான். டக்குன்னு முழிக்கிறாங்க. பார்த்தா இது கனவு போல. என்ன கனவோட இது, ஏன் இப்படிலாம் எனக்கு கனவு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா டைம் ஆயிடுச்சு. இந்த சியன் பையனை பார்த்தா அவனே காணும். அடா பாவி எங்கடா போனேன்னு சைடில் பார்த்தா ஒரு நோட்ஸ் இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி நீ கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க, ஸோ உன்னை எழுப்ப முடியல, நான் கிளம்புறேன், நீ பின்னாடியே வந்துரு சரியா அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான். உடனே ஹீரோயின் அடா பாவி விட்டுட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து கிளம்புறாங்க. போகும்போதே புலம்பிட்டே போகிறாங்க. சைக்கிளையும் தூக்கிட்டு போயிட்டான் படுபாவி அப்படின்னு புலம்பிட்டு போயிட்டு இருக்கும்போது இவன் ஸ்கூல்மேட் ஒருத்தன் வந்து நம்ம ஹீரோயினை பிடிக்கிறான். எதுவும் பேசாத, சீக்கிரமா ஹீரோக்கு கால் பண்ணு, ஏன்னா நிறைய பேர் சுத்து போட்டுட்டாங்க அப்படின்னதும் என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இவளும் ஃபோன் எடுக்க போறா. அதுக்குள்ள பக்கத்து ஸ்கூல் பசங்க வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அதான் இவங்களுடைய எதிரி கேங் ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, இவங்க கூட சண்டை போட்டுட்டே இருப்பாங்கல்ல, ஸோ அதான் ராமன் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய பசங்க வந்துட்டாங்க போல. உடனே இந்த பையன் என்ன பண்றான்னா அவங்க கூட சண்டை போட போக எப்படியோ சமாளிச்சிட்டான். நம்ம ஹீரோயினும் ஒரு இதை எடுத்து வந்து அவனை அட்டாக் பண்றாங்க. ஆனா பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ராம் வந்துட்டான். ஒழுங்கு மரியாதையை அந்த பொண்ணை எங்க கிட்ட ஒப்படைச்சிரு, இவ தானே ஹீரோடைய லவ்வர், இவளை நாங்க காயப்படுத்தினா தான் அவனுக்கு வலிக்கும் அப்படின்னதும், ஆனா ஹீரோயினுடைய ஸ்கூல் பையன் அதெல்லாம் ஒப்படைக்க முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ பாத்துக்கோ அப்படின்னதும் உடனே கையில அவன் வந்து கத்தி எடுத்துட்டான். இதை பார்த்து ஹீரோயின் டேய் ஏன்டா ஹீரோ கூட என்ன கம்பேர் பண்ற, அவன் ஒன்றும் என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் கிடையாது, நான் ஒன்றும் அவளுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அதை அறுத்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்தி எடுத்துட்டு வந்து அறுக்க வந்துட்டான். உடனே இந்த பையன் ஹீரோயினை காப்பாற்றணுன்றதுக்காக அவன் முன்னாடி வந்துட்டான். ஸோ அவன் மேலே பட்டு ரத்தமாக வந்துடுது.
அப்படியே சீன் கட் பண்ணிட்டு இந்த சைட் கிளாஸ் ரூமை காமிச்சா இங்கே நம்ம ஹீரோவும் யூரியும் பார்த்தீங்கன்னா ஐயோ ஹீரோயின் எங்கே போயிருக்கா, இன்னுமே வரலையே, ஃபோன் பண்ணாலும் ரீச் ஆகலையே அப்படின்னு பதறிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோவும் மனசை விட்டுட்டு யூரி கிட்ட அவன் கிட்ட ஏதாவது சொன்னாலான்ற மாதிரி கேட்டுடுறான். அவனும் இல்லைன்ற மாதிரி தலையாட்ட இப்போ தான் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்துச்சுன்ற மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அதாவது நியூ இயர் நைட்டில் என்ன நடந்திருக்குன்னா நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினும் ஹீரோவும் ஒன்றா இருக்கிறத பார்த்துருந்துருப்பான். ஸோ ஹீரோயின் போனதுக்கப்புறம் நீ என்கிட்ட இருந்து எதையுமே மறைக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னும் போது ஆனால் ஹீரோ என்ன சொல்கிறான்னா நான் இப்போவும் அதை தான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக அவளை விட்டு போக மாட்டேன்ற மாதிரி சொல்ல அவ கூட எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு தெரியணும்ல அப்படின்னு யூரி கேட்டிருந்திருப்பான். என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு தான், ஆனால் அது அவளுடைய வாயால் சொல்லணும், அவள் என்னை விட்டு போன்னு சொன்னால் மட்டும்தான் நான் போவேன், அது வரைக்கும் நான் பின்வாங்க மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். அப்போ கரெக்டாக அந்த கண்ணாடி பையன் இருக்கான்ல அவன் ட்ராக் பண்ணியிருந்திருப்பான். ட்ராக் பண்ணி இந்த மாதிரி ஹீரோயினோடைய ஃபோன் வந்து கடைசியாக ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருக்குது அப்படின்னதும் எல்லாருமே பதறி அடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. நம்ம ஹீரோவும் கால் பண்ணிகிட்டே இருக்கிறான். ஃபோன் எடு ஜே ஜே எங்கே போன அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட வந்து ஜே ஜே எங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்க மற்ற பசங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக சுற்றி தேடுறாங்க. அப்படி தேடி ஒரு ரூமே கண்டுபிடிச்சிட்றாங்க. இங்கே நம்ம ஹீரோவும் அடுத்தது அந்த ரூமுக்கு வந்து பார்த்தா அங்கே இருக்கிறது அந்த பையன் தான் இருக்கிறான், ஹீரோயினை காணோம். ஸோ இவன் தான் இப்போ நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறான். இந்த மாதிரி பக்கத்து ஸ்கூல் பசங்க வந்துட்டாங்க, அவங்க ஹீரோயினை உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுன்னு நினச்சி அவளை ஒப்படைக்க சொன்னாங்க, ஆனால் கடைசியில் எனக்கு இப்படி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு ரத்தம் வர்றதை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகி கத்த ஆரம்பிச்சிட்டா. அப்புறமா டேவிட் தான் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்ல கரெக்டாக அப்போ டேவிட்டும் என்ட்ரி கொடுக்க ஸோ டேவிடை பார்த்த ஹீரோவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஆல்ரெடி உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் இருக்காது இல்லையா. உடனே நம்ம ஹீரோ நேராக அவன்கிட்ட வந்து இங்கே பாரு, நெக்ஸ்ட் டைம் எதுனாலும் எனக்கு கால் பண்ணு, சும்மா ஹீரோன்ற மாதிரி நீ மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி சொல்ல அவனும் அமைதியாயிட்டு இப்போ அடுத்தது தனியாக வந்து யாருக்கோ கால் பண்ணுறான். யாருன்னு பார்த்தா அந்த ஹீரோயினுடைய அண்ணக்காரன்ற மாதிரி ஒருத்தனை நம்ம நினச்சிருந்தோம் இல்லையா. ஸோ ரகசியமாக அவனுக்கு தான் கால் பண்ணுறான் போல. ஸோ அவனும் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவளுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் ரத்தம் வந்ததை பார்த்ததுமே பயந்துட்டா போல அப்படின்னதும் அந்த அண்ணக்காரனும், ஸோ அண்ணக்காரன்னு யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் சீசனில் ஒருத்தன் இங்கிலீஷ் பேசிட்டு வந்திருப்பான் இல்லையா, அவனை தான் சொல்கிறேன். அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த மாதிரி யூரியும் ஹீரோவும் இருந்தாங்களா, அவங்களால ஒன்றுமே பண்ண முடியலையா அப்படின்னதும் இந்த டேவிட்டும் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறான். சரி அடுத்தது நீ என்ன பிளான் போட்டிருக்க அப்படின்னு கேட்கும்போது எந்த பிளானும் போடலை, அப்படி போட்டால் நான் மாட்டிப்பேன் இப்போ, ஸோ நானே கூப்பிடுறேன்ற மாதிரி ஃபோனை கட் பண்ணிட்டான். இங்கே நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா தனியாக அந்த ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருப்பாங்க. அப்போ ரத்தமாக இருக்கிற அவளுடைய ட்ரெஸ் எடுத்து பார்த்துட்டு அவளுக்கு இதுக்கு முன்னாடி ரத்தத்தை பார்த்தா ஒரு மாதிரி ஃபீல் ஆகும் இல்லையா, ரொம்பவே சைக்கோத்தனமாக நடந்துப்பாங்க இல்லையா, அது எல்லாமே நினச்சி பார்க்குறா. நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம ஹீரோ வந்துட்டான். வேகமாக வந்து பார்த்து உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு கேட்டு பக்கத்தில் உட்காரவும் ஹீரோயின் வந்து எமோஷனலாக அழ ஆரம்பிச்சிட்றாங்க. உடனே தலையை தடவி விட்டுக்கிட்டு இங்கே பாரு உனக்கு எதுவும் ஆகாது, நீ ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஜாக்கெட்லாம் போட்டு விட்டுறான். ஹீரோயினும் அழுதுகிட்டே நான் மறுபடியும் அவனை பார்ப்பேன்னு நான் நினைக்கல, எனக்கு என்ன ஆகுதுன்னே ஒன்றுமே புரியல, எனக்கு நான் இருக்க மாட்டேங்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும், இங்கே பாரு உனக்கு ஒன்றும் இல்லை, நீ ஏன் கவலைப்படுற, அதான் நான் இருக்கேன்ல அப்படின்ற மாதிரி ஆறுதல் படுத்த ஹீரோயினா அவனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏன் எனக்கு ஹீரோ பார்த்தா மட்டும் ஏதோ ஒரு ஃபீலிங்லாம் வருது, ஆனால் எனக்கு அப்படி வரக்கூடாது, ஏன்னா எனக்கு ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஹீரோ என்ன பண்ணுறான்னா ஹீரோயின் அப்படியே தூக்கிக்கிறான். ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து நடந்து போக அவளும் அப்படியே அமைதியாக இருக்கிறா. அப்படியே தூக்கிட்டு அங்கேருந்து வெளியில் வரலான்னு பார்க்கும்போது யூரி வந்து இதை பார்த்துட்டான். பார்த்து அப்படியே ஹீரோயினை பார்த்து நான் கண்டிப்பாக உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் ஜே அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினும் முழிக்கிறாங்க. பார்த்துட்டு இதுவும் கனவாக தான் இருக்கணும், கண்மொழி ஜே ஜே அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. ஆனால் இது கனவு கிடையாது இல்லையா, அப்படியே மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. அதோட இந்த எபிசோடும் முடியுது. ஸோ இதோடைய அடுத்த எபிசோட நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களுக்காக தான் இந்த சீரீஸையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காம ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.